கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் கழிச்சு மதகஜ ராஜா இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது. இதே மாதிரி தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்கள் நடித்த பதினஞ்சுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் பல்வேறு பிரச்சனைகள்னால கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே ரிலீஸ் ஆகாமலே இருக்கு. அந்த வரிசையில் விக்ரம் நடித்த துருவ நட்சத்திர படம் கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் வெளியாகாம இப்போ வரைக்கும் கிடப்பிலேயே தான் கிடக்கு. துருவ நட்சத்திரம் படத்தில் இரண்டாயிரத்தி பதிமூணில் சூர்யா நடிக்கிறதா அறிவிக்கப்பட்டுச்சு. பல மாதத்துக்கு அப்புறமா நடிகரோட வேறுபாடுகள் எல்லாம் காரணம் காட்டி அந்த திட்டத்தை கைவிட்டார் இயக்குனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினஞ்சில் விக்ரம் நடிக்கிறதா இறுதி செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி பதினேழில் இதுக்கு உண்டான ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணாங்க. உளவு ஆக்ஷன் த்ரில்லர் கதைகளத்தில் விக்ரமோட இணைஞ்சு ரிதுவர்மா, ஆர் பார்த்திபன், ராதிகா சரத்குமார், சிம்ரன் மற்றும் விநாயகன்லாம் இந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஏழு நாடுகள் இந்த படம் படமாக்கப்பட்டுச்சு. ஆனால் மேனனோட நிதி கட்டுப்பாடுகள் மற்றும் கோவிட் நைன்டீன் தொற்று காரணமாக பல ஆண்டுகளாக தயாரிப்பு பணி நடக்காமலே இருந்துச்சு. அதுக்கப்புறமா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பேட்ச் ஒர்க்கு காட்சிகளெல்லாம் மேனன் படப்பிடிப்பை ஸ்டார்ட் பண்ணார். அதே மாதத்தில் படப்பிடிப்பையும் கம்ப்ளீட் பண்ணி முடித்தார். நிதி மற்றும் சட்ட சிக்கல் காரணமாக பிரச்சனை உயர்நீதிமன்றம் வரைக்கும் போணுச்சு. பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தயாரிப்பாளர்கள்லாம் ஒரு தற்காலிக வெளியீட்டை அறிவிச்சாங்க. அதுக்குள்ள அனைத்து சட்ட மற்றும் நிதி விவகாரங்கள்லாம் தீர்ந்துடும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் அதனால எந்த யூஸுமே இல்லை. இது மாதிரி சிக்கல்னால கடந்த பதினோரு வருஷமா துருவ நட்சத்திர படம் வெளியாகாமலே இருக்கு. இதே மாதிரி கடந்த இரண்டாயிரத்தி பதினஞ்சு டிசம்பர்ல ஆனந்த் பால்கி எழுதி இயக்கி ஜே செல்வகுமார் தயாரித்த சர்வர் சுந்தரம் படத்துல சந்தானம், வைபவி சாண்டில்யா, ஸ்நேகன் இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. இது இரண்டாயிரத்தி பதினாறுல படமாக்கப்பட்டுச்சு. ஆனால் விநியோக பிரச்சனைகள்னால திரையரங்குகளில் இப்போ வரைக்கும் வெளியிட முடியாமல் இருக்கு. இதே மாதிரி நரகாசுரன் த்ரில்லர் திரைப்படத்தை கார்த்திக் நரேன் எழுதி இயக்கியிருக்கிறாரு. பத்ரி கஸ்தூரி தயாரிப்புல அருண் சுவாமி, ஸ்ரேயா சரண், சுந்தீப் கிஷன், இந்திரஜித் சுகுமாரன், ஆத்மிகா உள்ளிட்ட பல பேர் நடிச்சிருக்காங்க. படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் பதினெட்டு ஜூன் இரண்டாயிரத்தி பதினேழுல வெளியிடப்பட்டுச்சு. ஊட்டி அந்த சரௌண்டிங்லாம் இந்த படம் படமாக்கப்பட்டுச்சு. நவம்பர் இரண்டாயிரத்தி பதினேழுல நாற்பத்தோரு நாட்கள் இந்த படம் முடிக்கப்பட்டுச்சு. ஆனாலும் பல்வேறு நிதி நெருக்கடிகள்னால படம் இன்னைக்கு வரைக்கும் வெளியாகாமலே இருக்கு. இந்த வரிசையில பார்ட்டி படமும் சேர்ந்திருக்கு. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பார்ட்டி அப்படிங்கிற படத்தை வெங்கட் பிரபு இயக்கியிருந்தாரு. சத்யராஜ், ஜெய், ஷாம், ஜெயராம், நாசர், ரம்யா கிருஷ்ணன், நிவேதா பெத்துராஜ், ரெஜினா, சஞ்சிதா ஷெட்டின்னு பெரிய பெரிய நட்சத்திர பட்டாளமே இந்த படத்தில் நடிச்சிருந்துச்சு. பார்ட்டி படத்துக்காக நடிகர் சூர்யா, கார்த்திக் ரெண்டு பேரும் சேர்ந்து சொந்த குரலில் ஒரு பாடலையும் பாடியிருந்தாங்க. முக்கியமாக வர வேண்டிய ஒரு சர்டிஃபிகேட் தாமதத்தினால இந்த வெளியீடு தடைப்பட்டதாகவும் படத்தை வெளியிடுவதற்கான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வரதாகவும் தயாரிப்பாளர் டி சிவா கடந்த வருஷம் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சொல்லியிருந்தார். ஆனாலும் பார்ட்டி படம் இது வரைக்கும் ரிலீஸ் ஆகலை.
இந்த பட்டியலில் அரவிந்த் சாமி, த்ரிஷா, பிரகாஷ்ராஜ் இவங்கெல்லாம் நடிச்சு உருவான சதுரங்க வேட்டை டூ, செல்வராகவன் இயக்கத்தில் சந்தானம் நடித்த மன்னவன் வந்தானடி, சீனு ராமசாமி இயக்கத்தில் விஜய் சேதுபதி, விஷ்ணு, நந்திதா ஸ்வேதா மற்றும் ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிப்பில் உருவான இடம் பொருள் ஏவல் இந்த படங்கள்லாம் இருக்கு. இதே மாதிரியான பிரச்சனைகள்ல ரத்ன சிவா இயக்கத்தில் வம்சி கிருஷ்ணா, அருண் விஜய், கார்த்திகா நாயர் நடித்த வார்டில், இயக்குனர் வெங்கட் பாக்கர் இயக்கத்தில் ஜி we Prakash Kumar, Gayatri Suresh, Satish மற்றும் சுரேஷ் மேனன் நடிப்பில் உருவான ஃபோர் ஜி, மிஸ்கின் இயக்கத்தில் நடிகர் ஆண்ட்ரியா, விஜய் சேதுபதியெல்லாம் நடிச்சிருக்கிற பிசாசு டூ, சண்முகம் இயக்கத்தில் ஜி we Prakash, Surabhi நடிப்பில் உருவான அடங்காதே, ஜானகிராமன் இயக்கத்தில் கலையரசன், ஆனந்தி உள்ளிட்டோர் நடித்த டைட்டானிக் காதலும் கவுந்து போகும், எஸ்பி ஹோசிமின் இயக்கத்தில் சிவா பிரியானந்த் நடிக்கிற நகைச்சுவை திரைப்படமான சுமோ, அது மட்டும் இல்லாமல் காக்கி, வணங்காமுடி, மோகன்தாஸ், அதோ அந்த பறவை போல, வினோதன், காதி ஃபாரஸ்ட் இந்த மாதிரியான படங்களும் இப்போ வரைக்கும் வெளிவராமல் இருக்கு.